தேர்தல் பத்திரம் சட்டம் கொண்டு வந்தபோது நிறைய கட்சிங்க அதை எதிர்த்தது. இன்னும் சில கட்சிங்க அதை ஆதரிக்கவும் செய்தது. கொஞ்சம் கட்சிங்க எதிர்த்தது, கொஞ்சம் கட்சிங்க ஆதரிக்க செய்தது. ஆனால் இந்த கட்சிங்கெல்லாம் எவ்வளோ பணம் வாங்கினாங்க, அந்த பாண்டு மூலமாக எவ்வளோ பணம் வாங்கினாங்கன்னு பார்க்கும்போது பகீர்ந்தது. ஏன்னா அவ்வளோ பேர் பணம் வாங்கியிருக்காங்க, எல்லா கட்சியும் பணம் வாங்கியிருக்காங்க. அந்த சட்டத்தை ஆதரித்தவங்களும் பணம் வாங்கியிருக்காங்க, அந்த சட்டத்தை எதிர்த்தவங்களும் பணம் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்சி விடாமல் எல்லா கட்சியும் பணம் வாங்கியிருக்காங்க, தேர்தல் பணம் வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அரசியல் உண்மையிலையும் சாக்கடை தானோ அப்படின்னு சொல்ல தோணுது. தேர்தல் பத்திரம் சட்டம் கொண்டு வந்தபோது நிறைய கட்சிங்க அதை எதிர்த்தது. இன்னும் சில கட்சிங்க அதை ஆதரிக்கவும் செய்தது. கொஞ்சம் கட்சிங்க எதிர்த்தது, கொஞ்சம் கட்சிங்க ஆதரிக்க செய்தது. ஆனால் இந்த கட்சிங்கெல்லாம் எவ்வளோ பணம் வாங்கினாங்க, அந்த பாண்டு மூலமாக எவ்வளோ பணம் வாங்கினாங்கன்னு.